அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. உடலுறவுக்காக கணவன் மனைவியை அழைக்கும் பொழுது அவனுடைய அழைப்பை ஏற்காத மனைவியின் மீது மலக்குகளின் சாபம் உண்டாகும் என்று கூறுகிறார்களே, இது உண்மையா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. பல கேள்விகளுக்கு பதிலளிக்கும் பொழுதும் சில பயான் நிகழ்ச்சிகளிலும் இது பற்றி விளக்கம் சொல்லப்பட்டிருந்தாலும் தனி ஒரு கேள்வியாக கேட்கப்பட்டிருப்பதால் மீண்டும் இதற்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் பெற்றுக்கொள்வோம். புகாரி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய மூவாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஏழு மற்றும் முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய இரண்டாயிரத்து எண்ணூற்று இருபத்து ஒன்பது ஆகிய ஹதீசுகளில் இந்த தகவல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணவன் உடலுறவுக்காக மனைவியை அழைக்கும் பொழுது அந்த மனைவி கணவனுடைய அழைப்பை ஏற்காமல் இதன் காரணமாக கணவன் கோபமடைந்திருப்பானேயானால் விடியும் வரை அந்த பெண் மீது மலக்குகளின் சாபம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இந்த ஹதீசுகள் அமைந்திருக்கின்றன. அன்பானவர்களே, ஹதீசுகளில் எங்கெல்லாம் மலக்குகளின் சாபம் ஏற்படும் என்ற வாக்கியம் பயன்படுத்தப்படுகிறதோ அது அல்லாஹுவின் சாபம் என்ற பொருளில் அமைந்ததாகும். மலக்குகளை பொறுத்தவரை அவர்கள் சுயமாக எதையும் செய்ய மாட்டார்கள். அதன் அடிப்படையில் அல்லாஹ் இந்த அடியானை சபிக்கும்படி மலக்குகளுக்கு கட்டளையிடுகிறான். அதன் அடிப்படையில் அவர்கள் சாபமிடுகிறார்கள் என்பதே இதன் பொருள். எனவே கணவனுடைய கோபத்திற்கு ஆளான மனைவி மீது, அதாவது உடலுறவுக்கு கணவன் அழைத்து அதை மறுத்து அதன் காரணமாக கணவனை கோபப்படுத்திய மனைவியின் மீது அல்லாஹுவின் சாபம் ஏற்படும் என்பதே இந்த ஹதீசுகளின் கருத்து. எனவே கணவனின் தேவையை அறிந்து மனைவிமார்கள் அவனுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பது இந்த ஹதீசுகள் மூலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறுகிறார்கள். அதே நேரத்தில் கணவன்மார்களுக்கும் ஓர் அறிவுரையை நாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. தன்னுடைய தேவை நிறைவேற வேண்டும் என்பதற்காக மனைவிமார்களுடைய சூழ்நிலையை கவனிக்காமல் அவர்களை உறவுக்கு வற்புறுத்துவது நல்லதல்ல. அவளுடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது, அவளுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் கவனித்து தன்னுடைய தேவைக்காக அவளை அழைக்க வேண்டும். சூழ்நிலையின் காரணமாக அவளால் கணவனுக்கு ஒத்துழைப்பு தர முடியவில்லை என்றால் அதற்காக அவள் மீது மலக்குகளின் சாபம் ஏற்படும், அல்லாஹுவின் சாபம் ஏற்படும் என்று கூற முடியாது. ஏனெனில் எந்த ஆத்மாவையும் அல்லாஹ் சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டான் என்று திருக்குர்ஆனில் வாக்களிக்கின்றான். இந்த செய்தி இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூற்று எண்பத்து ஆறாவது வசனத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஐந்து இடங்களில் இதே கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒருவரை ஒருவர் அனுசரித்து இல்லறம் நடத்தினால் அந்த இல்லறம் நல்லறமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.